அசைக்க முடியாத அன்போடு கூட அவனோடு போராடுகிறார். நம் வாழ்க்கையிலும் நம்முடைய உறவுகள் சில நேரம் நம்மை விட்டு பிரிந்து போகலாம். நம்மளுடைய நண்பர்கள், நாம் நம்பியிருந்த அநேக உறவுகள், நமக்கு இவங்கெல்லாம் உதவுவாங்கன்னு நம்ம நினச்சிருப்போம். அவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போவாங்க. விட்டுட்டு போனால் இன்னும் சந்தோஷப்படுங்க. ஏன்னா ஒரு மனிதன் கூட்டத்தில் இருக்கும் பொழுது வாழ்வது நேரிய வாழ்க்கையாய் தோன்றலாம். ஆனால் அவன் தனித்து விடப்படும் பொழுதுதான் அவன் உண்மையாகவே யார் என்பதை அவனால் அறிந்து கொள்ள முடியும். இந்த நூறு பேர் முன்னாடி எல்லாரும் சந்தோஷமாக அப்படி இப்படி வாழ்ந்துட்டு போவாங்க. அவங்களுடைய நடைமுறைகள்லாம் பார்த்திங்கன்னா அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் தனித்து விடப்படும் பொழுது அல்லது தனிமையாக இருக்கும் பொழுது தான் நாம் யார், நம்முடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நூறு பேருக்கு முன்னாடி பகட்டான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். தனித்து விடப்படும் பொழுது நம் சிந்தனைகள் ஒழுக்க நெறிகளை சார்ந்திருக்கிறதா என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். தனித்து விடப்படும் பொழுது தனித்து விடப்படும் பொழுதுதான் தேவன் நம்மோடு அதிகம் உறவாட விரும்புகிறார். தனித்து விடப்படும் பொழுது தேவனோடு நாம் உறவாடினால் நாம் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ ஆரம்பித்து விடுவோம். தேவன் இங்கு யாக்கோபோடு போராடுகிறார். இரவெல்லாம் போராடி விடியற்காலையிலே அவனை மேற்கொள்ள முடியாததைக் கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டு அவன் கால் சுலுக்கிக் கொள்ள செய்கிறார். அவன் தன்னுடைய சுய பலங்களை சார்ந்திருந்தான் இத்தனை நாட்களாக. அவன் எத்தனா இருந்தபடியினாலே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம், எல்லாத்தையும் இங்கே உருட்டி மிரட்டி காரியங்களை செஞ்சிடலாம் அப்படின்ற நினப்பு அவனுக்குள்ளே இருந்தது. ஆனால் அவைகளெல்லாம் அவன் அந்த தொடை சுலுக்கி கொண்ட உடனே அவன் உணர்கிறான், என்னுடைய சுய பலத்தினால் நான் எவ்வளவு போராடினாலும் என் மனம் நிம்மதி அடையாது, சமாதானம் அடையாது என்பதை உணர்ந்தவனாய் இருக்கிறான். பிறகு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லுகிறான். அவன் அந்த இடத்துல கால் நொண்டியானவனாய் மாறுகிறான். கால் நொண்டியானவனாய் மாறும் பொழுது அவன் சுய பலங்களை அவன் விட்டுவிட்டு அவனுடைய உலக பிரகாரமான படிப்பு, உலக பிரகாரமான அறிவு இவைகளை கொண்டு இந்த உலகத்தில் பிழைத்து விடலாம், நலமான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்று அவன் சுயம் சார்ந்திருந்த எல்லா சிந்தனைகளும் அவன் தொடை சுலுக்கி கொண்ட பொழுது அவன் உணர்கிறான், அப்பா நீங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்பதை ஒப்புக்கொள்கிறான். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் அவனிடத்தில் கேட்கிறார், உன் பெயர் என்ன என்று. அவன் இதனால் வரையிலும் எத்தனாய் பொய்யனாய் இருந்தான். முதல் முறையாக கர்த்தரிடத்தில் உண்மையை ஒப்புக்கொள்கிறான். ஏன்னா அப்பா கிட்ட சின்ன வயசுல நான் ஏசான்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கினவன், அவன் பேரை எங்கேயுமே அவன் முழுமையாக சொல்லி